அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. விசுவாசிகளின் சுமைகளை, சிரமங்களை குறைத்தவர்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ஒரு முதியவர் தம்முடைய இரண்டு புதல்வர்கள் தம்மை தோள்களில் தாங்கிக் கொண்டிருக்க அவர்களிடையே தொங்கியபடி கால்கள் பூமியில் இழுபட வந்து அப்படி வந்து கொண்டிருப்பதை கண்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டார்கள். புனிதமான காபத்துல்லா வரை நடந்து செல்வதாக இவர் நேர்ச்சை செய்திருக்கிறார் என்று மக்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் தம்மை இவ்விதம் வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையற்றது என்று கூறிவிட்டு அவரை வாகனத்திலே செல்லுமாறு உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்று எட்டு ஆறு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நடந்து செல்ல இயலாத முதியவர் புனிதமான காபாவுக்கு நடந்து செல்வதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் சிரமத்தை எடுத்துக்கொள்ளாதீர்கள், வாகனத்தின் மூலமாக பயணம் செய்து நீங்கள் காபாவுக்கு செல்லுங்கள், ஏன் இப்படி சிரமப்படுகிறீர்கள் என்று அறிவுறுத்திய இந்த செய்திகள் விசுவாசிகள் தேவையற்ற சுமைகளை, சிரமங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்குண்டான வழிகாட்டுதலாக அமைந்திருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை உரை நிகழ்த்தி கொண்டிருந்த போது ஒருவர் வெயிலில் நின்று கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அவர் குறித்து ஏன் இவர் இப்படி வெயிலில் நிற்கிறார் என்று கேட்டார்கள். அதற்கு மக்கள், இவர் பெயர் அபூ இஸ்ராயில், இவர் நின்று கொண்டே இருப்பேன், உட்கார மாட்டேன் என்றும், நிழலில் ஒதுங்க மாட்டேன் என்றும், வெயிலில்தான் இருப்பேன் என்றும், யாரிடம் பேச மாட்டேன், நோன்பு நோற்பேன் என்றும் நேர்ந்து கொண்டுள்ளார் என்று கூறினார்கள். இது கேட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உத்தரவிடுங்கள், அவர் அனைவரிடமும் பேசட்டும், நிழலுக்குள்ளே வரட்டும், வெயிலில் இருக்க வேண்டாம், நிழலுக்கு வரட்டும், உட்காரட்டும், நோன்பை மட்டும் நிறைவு செய்யட்டும். அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு வைத்திருக்கிறார் அல்லவா, அந்த நோன்பை நிறைவு செய்யட்டும் என்று அவருக்கு அறிவுறுத்திய செய்திகள் ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஏழு பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெயிலில் இருப்பதின் மூலமாகவோ நின்று கொண்டே இருப்பதின் மூலமாகவோ யாரிடத்திலேயும் பேசாமல் இருப்பதாலோ எந்த நன்மையும் அவருக்கு கிடைக்கப் போவதில்லை. அப்படிப்பட்ட சிரமங்களை எல்லாம் சுமைகளை எல்லாம் அவர் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நோன்பு வைக்கட்டும், மற்ற விஷயங்களில் இருந்தெல்லாம் அவர் பின்வாங்கி விடட்டும், வெயிலில் நிற்க வேண்டாம், நிழலுக்கு வந்துவிடட்டும் என்று அறிவுறுத்திய இத்தகைய செய்திகளும் இந்த மார்க்கம் தேவையில்லாத சிரமங்களை உருவாக்கி கொள்வதற்கு நன்மை என்று அடிப்படையிலே தங்களுக்கு தாங்களே சிரமங்களை உருவாக்கி கொள்வது இதையெல்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக ஏற்றம் பெற்று அந்த மக்களை நல்வழிப்படுத்தி ஒழுக்க சீலர்களாக மாற்றியதோடு மாத்திரமல்லாமல் அறிவு சார்ந்த விஷயங்களைத்தான் அவர்களுக்கு அனுமதித்தார்களே தவிர மௌட்டிகத்தரமான குணங்களை சிரமங்களை அவர்கள் எடுத்துக்கொள்வதை ஒருபோதும் அனுமதிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறைகளை பின்பற்றக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.